ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது திண்டுக்கல் உள்ள திண்டுக்கல் மலைக்கோட்டை தாங்க வந்திருக்கோம். டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் வந்து அஞ்சரை வரைங்க. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம டிக்கெட் எடுத்திருக்கோம். அதாவது ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா வந்து டிக்கெட் ப்ரைஸுங்க. அதாவது எக்ஸ்ட்ரா நீங்கள் வீடியோ எதுவுமே எடுக்கணும், அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இருபத்தஞ்சு ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு வழியாக நம்ம டிக்கெட் எடுத்து உண்மையிலே ரொம்ப பிரம்மாண்டமாக இருங்க பார்க்க. ஏன்னா திண்டுக்கலுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக அந்த மலைக்கோட்டை அமைஞ்சிருங்க. இது நிறையா போர்க்களம், நிறையா போர், இங்கே நிற்கிறதே ரொம்ப பெருமையாக இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக உட்காந்துருக்கோம். இந்த காலத்தில் இங்கே உள்ளே கூட என்ட்ரன்ஸ் ஆக முடியாது. அவ்வளோ போர்க்களம், அவ்வளோ மன்னர்கள், அவ்வளோ வீரர்கள்லாம் நிறைய போர் செஞ்ச இடம். அதனால் உண்மையாக இங்கே போய் சுற்றி பார்க்கறது வந்து ரொம்பவே நம்ம பெருமையாக இருக்குது. அங்கே இருக்க ஆயுதம், அவங்க பயன்படுத்துகிற பொருட்கள், என்ன சாமி குலதெய்வங்களாம் வழிபட்டிருக்காங்க, மற்ற பீரங்கிகளாக இருக்குது அதையும் பார்ப்போம். கட்டடங்கள், நிறைய சுரங்கப்பாதைகள், நிறைய போர்க்களங்கள் அங்கே இருக்கு. நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். வாங்க அப்படியே இந்த வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த மலைக்கோட்டை பார்த்தீங்கன்னா இந்திய தொழில்துறை கட்டுப்பாட்டில் இருக்குங்க. அதோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வேணால் படிச்சுக்கோங்க. அடுத்து இந்த டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட்டை எடுத்துட்டு தாங்க இந்த படிக்கட்டு வழியாக நம்ம கோட்டைக்கு ஏற போகிறோம். என்னதான் இவ்வளோ பெரிய பாறையாக இருந்தாலும் அதோட படிக்கட்டோட அதோட வேலைப்பாடுகள் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க.
அதாவது ஒரு பாதி தூரம் நம்ம கோட்டையை ஏறிருப்போம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வியூ பார்த்தீங்கன்னா செம்மையாக தெரியுதுங்க. திண்டுக்கலோட ஃபுல் வியூவும் ஓரளவு கவர் ஆகிருக்குங்க. அதாவது திண்டுக்கலோட அந்த அந்த சைடு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தென்னை பனை மரமே தெரியுங்க, மரங்களும் தெரியுங்க. அங்கே தாங்க ஒரு குமரன் பூங்கா அப்படிங்கிற ஒரு பூங்கா இருக்குது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது பாருங்க, அந்த மரம்லாம் இருக்க தாண்டி பார்த்தீங்கன்னா அங்கே அதாவது கோட்டை மாரியம்மன் கோயிலுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் வந்து ஃபெஸ்டிவல். திண்டுக்கல் சுற்று வட்டாரம் இருக்க நிறையா மக்கள் வந்து இந்த கோட்டை மாரியம்மன் திருவிழாக்கு வந்து ஒன் மந்த் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷமாக இருக்குங்க. சாமி அழைக்கிறது, மற்றபடி சாமிக்கு என்னென்ன விசேஷம் பண்ணுறோம் எல்லாமே இந்த ஒன் மந்த் ஃபெஸ்டிவல் நல்லா சூப்பராக இங்கே நடைபெறுங்க.
கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு குளமாட்டம் இருக்குங்க. அந்த குளத்து வழி தாங்க ஒரு சுரங்கப்பாதை இருக்குது. இது இங்கேருந்து இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கும் திருச்சி மலைக்கோட்டைக்கும் ஒரு சுரங்கப்பாதை நான் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நம்ம போக முடியாது, ரொம்ப டேஞ்சரான தண்ணி இருக்குது. மற்றபடி பாதை இல்லை, இல்லைன்னா நம்ம அங்கே போகலாம். ஆனால் அங்கே போக முடியாது. நெக்ஸ்ட் நம்ம சுற்றி பார்த்து அங்கே போக முடியுமா ஒரு எட்டு வேணால் பார்ப்போம், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா லைட்லாம் போட்டிருக்காங்க. இங்கே ஒரு போஸ்ட் மரம், அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு போஸ்ட் மரம், அப்படியே லைட்லான்னு கொண்டு வந்து கொண்டு போயிருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த லைட்டு தற்சமயம் தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த காலத்தில் லைட்லாம் இல்லை. கரண்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ ரீசெண்டாக போட்ட மாதிரி தான் இருக்குது. இந்த பல்பெல்லாம் ரீசெண்டாக போட்டு ஓரளவு வெளிச்சம் கிடைக்கிற மாதிரி பல்ப் போட்டிருக்காங்க. அதாவது கோட்டையோட சுவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கருங்கல்காக ஃபுல்லாக கருங்கல்ல வந்து கோட்டையை வந்து எவ்வளோ தூரம் எதிரிகள் வந்து உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு இந்த கோட்டையை வந்து சுவர்களை வச்சு கட்டியிருக்காங்க. அங்கே ஒரு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று ரவுமாட்டம் இருக்குங்க. அந்த துளையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே வருங்க, மேலேருந்து வரக்கூடிய நீராக என்னன்னு தெரில, பட் ஆனால் நீர் வருது. ஆனால் இங்கே ஒரு துளை இருக்குது. நம்ம கோட்டையில் ஏறி கொஞ்சம் தூரம் வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மதில் சுவர் வரும். அதில் ரைட் சைடு இருக்க மதில் சுவரில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த இடத்துல இருக்க ஒரு சின்ன ஒரு வந்து ஒரு சிலை ஏதோ இருந்திருக்கலாம், சாமி சிலை, இந்த காவலர் தெய்வம் மாற்றம் அந்த ஒரு சிலை இருந்திருக்கலாம். அங்கே விளக்கு வைக்கிற மாதிரி தெய்வம்லாம் இருந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்னன்னு தெரியலங்க. அதாவது இந்த இதை இதை பார்க்குறப்ப ஏதோ ஒரு யானை தந்தத்தோட இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அது என்ன யூஸ் பண்ணிக்கான்னு தெரில. நான் வடிவம் யானை தந்த மாதிரி வந்து நடுவில் ஏதோ ஒரு விளக்கு இது வச்சுருப்பாங்களோ அப்படின்னு தோணுது. நெக்ஸ்ட்டு இந்த ஓரம் பார்த்தீங்கன்னா இது கன்ஃபார்மாக சொல்லலாம், ஏன்னா நமக்கு ரொம்ப தெரிஞ்ச மாதிரி இருக்குது. இதில் வந்து விளக்கு தான் ஏற்றி வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் கரண்ட்லாம் மின்சாரம்லாம் இல்லாதனால இதில் வந்து விளக்கு பொருத்தி வச்சுருந்தப்ப நல்லா இங்கேருந்து பார்த்தப்ப இவன் ஃபுல் வெளிச்சத்துக்கும் இங்கே இருக்க இங்கே இருக்க பிளேஸ்க்கு சுற்றி ஒரு பிளேஸ்லாம் இந்த விளக்கு ஏற்றும் போது நல்லா பிரம்மாண்டமாக வெளிச்சம் எரியும்னு இதை பயன்படுத்தியிருக்காங்க. கோட்டையோட லெஃப்ட் சைடும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அங்கே பார்த்த ரைட் சைடு பார்த்த மாதிரி விளக்கேற்றுற மாதிரியும் லெஃப்ட் சைடும் வச்சுருக்காங்க. அப்படியே இதான் மதில் சுவர். இந்த மதில் சுவருக்குரிய இதாங்க என்ட்ரன்ஸு. இதை தாண்டி தாங்க நம்ம கோட்டைக்குள்ளே போகணும்.
இந்த கதவை பார்க்குறப்பே பாருங்கள், அதோட வாழ்நாளை சொல்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு பழமையாக இந்த கதவு இருக்குங்க.
அதாவது இந்த கதவு இவ்வளோ பெரிய கதவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கதவு மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது எதற்கு இந்த கதவு வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கதவு ரெண்டு கதவும் பார்த்தீங்கன்னா இழுத்து மூட எப்படி குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேர் வேணும். ஆனால் அது அடிக்கடி பூட்டி திறக்க முடியாதுன்னு கொசரம் ஒரு சின்ன கதவு வச்சுருக்காங்க. அந்த கதவு வழியாக லைட்டாக திறந்து வெளியே என்ன நிலவரம், ஒரு போர் எது நடக்குதா, யார் வந்திருக்காங்களா, முக்கிய உள்ளே போகிற அளவுக்கு ஆட்கள் வந்திருக்காங்களா, அதை அந்த சின்ன கதவு வழியை பார்த்துட்டு தாங்க அப்புறம் பெரிய கதவை திறக்கலாமா திறந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அந்த சின்ன கதவு ஏதோ ஒரு போரே ஒன்று வந்துட்டாலும் சின்ன கதவை டக்குன்னு திறந்த போது மூடிடலாம். ஆனால் அந்த பெரிய கதவை டக்குன்னு திறந்துட்டு மூடுறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் இந்த சின்ன கதவை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கதவோட உட்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு தந்திரமாக வெளியே போர் நடக்கிறப்ப அந்த போர் வீரர்கள் வந்து கதவை உடச்சிட்டு வரக்கூடாதுக்கோசரம் அதோட டாப்பால்னு சொல்லக்கூடிய அந்த முனையை வந்து கருங்கற்களில் துளையிட்டு மேலே லாக் பண்ணுறப்ப எவ்வளோ ஒரு போர் வந்து உடைச்சாலும் அதை கருங்கற்களை மீறி உள்ளே வர முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு தொந்தரவு வந்து உட்புறத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது கதவோட உள்பக்கம் ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா, அதாவது காவலாளி தங்கக்கூடிய ரெண்டு அறைகள் இருக்குங்க. அது ரைட் சைடு அறைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்குங்க. அதே இது லெஃப்ட் சைடு அறைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆட்கள் உள்ளே படுத்துக்கிற மாதிரி தங்கி இருக்க மாதிரி இந்த லெஃப்ட் சைடு இருக்க அறை கொஞ்சம் பெருசாகவே இருக்குங்க. அதாவது முதல் கதவை தாண்டி வந்தோன்னே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு மேடு இருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகக்கூடிய பாதை. இந்த பாதையிலேருந்து பார்த்தீங்கன்னா காவலர்கள் வந்து இங்கேருந்து கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. சப்போஸ் இப்போ எதிரிகள் வந்து போர்ப்படையை வந்து முதல் கதவை நெருங்கி வர்றப்ப பார்த்தீங்கன்னா மேலேருந்து அவங்கள அந்த கதவுகிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு மேலேருந்து தாக்குவாங்க. அடுத்து இந்த முதல் கதவை தாண்டி முடிச்சோன்னே உள்ளே வர்றப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கதவு பக்கத்தில் இருக்குது. அந்த கதவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இங்கே மேலேருந்தும் அவர்களை தாக்கக்கூடிய அளவுக்கு இந்த மேற்புறம் தோற்றம் வந்து கட்டியிருக்காங்க. அடுத்து அந்த கூண்டுமா இருக்க அந்த கூண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காவலர் இருக்கக்கூடிய அந்த கூண்டுங்க. அதில் நம்ம வெளியிருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆட்கள் உள்ளே நிற்கிற மாதிரி தெரியாது. ஆனால் உள்ளேருந்து பார்த்தோம்னா எந்த திசையிலேருந்து ஆட்கள் வந்தாலும் அதனுடைய பார்க்க முடியும். இதை நம்ம உள்ளே போய் பார்த்தோம்னா சின்ன ஒரு ஹோல் மாட்டம் இருக்குங்க. அந்த ஹோல் வழியை பார்த்தோம்னா இப்போ நமக்கு மரம் இருக்கனால தெரியல. அந்த மரம் இல்லாதப்போ பார்த்தீங்கன்னா கணக்கு அந்த ஃபஸ்ட்டு கதவோட என்ட்ரன்ஸ் தெரியுங்க. சப்போஸ் எதிரிகள் வந்து நம்ம படைவர்களை தாக்கிட்டாலும் இந்த இதிலிருந்து அவங்கள தடுக்கிறதுக்கு இந்த கூண்டு அமைஞ்சிருக்குங்க. இந்த சைடும் ஒரு கூண்டு இருக்குது. இங்கிட்டிருந்தும் எதிரிகள் வந்தால் நம்ம கண்காணித்து தாக்கக்கூடிய அளவுக்கு எவ்வளோ பாருங்கள். இங்கேருந்து பார்க்குறப்ப லென்ஸை விட அவ்வளோ ஒரு தந்திரம் மாதிரி அந்த கோட்டை அவ்வளோ அழகாக நேர்த்தியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது முதல் கதவை தாண்டினோன்னே அந்த மேற்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த காவலர்கள் கண்காணிக்கிற அந்த பிளேஸை நம்ம பார்த்துட்டோம். அப்படியே நம்ம கீழே இறங்கி வந்தோம்னா முதல் கதவுக்கும் இரண்டாவது கதவுக்கும் இருக்க இடைவெளிகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு குறுகிய இடைவெளிங்க. இந்த இடத்துல ஒரு மரம் அவ்வளோ ஒரு அழகாக அற்புதமாக இருக்குங்க.
அந்த மரத்தை பார்த்து ரசிச்சுட்டு இரண்டாவது கதவை நம்ம பார்த்தோம்னா, அதாவது முதல் கதவு எப்படி அவ்வளோ ஒரு உறுதியாக வலிமையாக இருந்துச்சோ அதே மாதிரி தாங்க இந்த இரண்டாவது கதவும் அவ்வளோ ஒரு உறுதியாக வலிமையாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த இரண்டாவது கதவை தாண்டுன ரைட் சைடு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதாள அறை ஒன்று இருங்க. இது யார் கட்டினான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாயக்கர் ஆட்சி சென்றப்ப அவர்கிட்ட இருந்து மைசூர் ராஜா வந்து கைப்பற்றிருக்காரு. அடுத்து மைசூர் ராஜாட்ட இருந்து ஹைதர் அலி வந்து இந்த கோட்டையை கைப்பற்றார். இந்த ஹைதர் அலியும் அவரோட மகன் திப்பு சுல்தானும் சேர்ந்து தாங்க இந்த கோட்டையை ரொம்பவே பலப்படுத்திருக்காங்க. அப்போ பலப்படுத்தினப்ப கட்டப்பட்டதாங்க இந்த மிகப்பெரிய அளவுக்கு சொல்லக்கூடிய பாதாள அறை. அதாவது இந்த பாதாள அறைக்குள்ளே உள்ள நுழைஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரோவாக தனித்தனியாக இருக்கும். ஒவ்வொரு ரோவுக்கும் ஒவ்வொரு கதவு இருக்குங்க. அது மாதிரி ஒவ்வொரு ரோவுலேருந்து ஒவ்வொரு ரோவுக்கு போகக்கூடிய பாதைகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு வட்ட வடிவில் அப்படியே கீழ் நோக்கி இறங்குற மாட்டம் இருக்கும். ஆனால் அது இறங்குறது, அதாவது எதிரிகள் வந்து அந்த கீழ் நோக்கி இறங்குறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஆனால் உள்ளே இருக்கவங்க வந்து மேல் நோக்கி வர்றது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதாவது இந்த கதவு இருக்கிற இடத்துல மட்டும் தான் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும். மற்ற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருட்டாகவே தாங்க இருக்கும். ஆனால் அந்த இதுக்கும் அந்த இருட்டையும் சமாளிக்கக்கூடிய வெளிச்சளவுக்கு மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா சின்னதாக வரும் துளையிட்டுருக்காங்க. அந்த துளை வழியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு லைட்டு கூட வெளிச்சம் வராதுங்க. அவ்வளோ ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ ஒரு வெளிச்சம் அடிக்குது. அந்த சின்ன மேலே இருக்க துளை வழியாக அவ்வளோ ஒரு நேர்த்தியாக வந்து வெளிச்சத்துக்காக வந்து இந்த பாதாள அறைகளை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த பாதாள அறைகள் வந்து என்னென்ன அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க, அது வீரர்கள் தங்கக்கூடிய அறைகளாகும். அவங்க வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்கள் இங்கே வச்சிருக்கக்கூடிய இடம் வந்து இந்த பாதாள அறையை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் என்ன மழை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெவியாக வருதுங்க. மழை நின்னாதாங்க நம்ம அடுத்த ஷூட் பண்ண முடியும். அதுவரை நம்ம இங்கே தான் இருக்க முடியும். அதாவது நம்ம வந்த டைம் மழை வந்தனால என்ன ஒரு தகவல் நமக்கு கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் கதவுக்கு வர்றதுக்கு முன்னாடி வெளியே ஒரு துளை ஒன்று தண்ணி வந்த மாதிரி இருந்துச்சு பார்த்தோம்ல, ஞாபகம் இருக்குங்களா? அந்த துளைக்கு எப்படி தண்ணி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மழை பெஞ்சு வரக்கூடிய தண்ணிகள்லாம் இந்த இடத்துல ஒன்று சேர்ந்து, அதாவது இந்த பாதாள அறைகளுக்கு அடியில் ஒரு துளையாக போய் அங்கிட்டு அந்த துளை வழியாக தாங்க வெளியே போகுது. அதில் மாதிரி இந்த பாதாள அறைக்கு மேலே இருக்க அந்த தண்ணீரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக வந்து அந்த ஒரு சின்ன ஹோல் கொடுத்து அது வழியே வழியிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது இதான் பார்த்தீங்கன்னா அந்த பாதாள அறையோட மேற்புற தோற்றம். அந்த சின்ன சின்ன ஹோல் மாட்டம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளேருந்து பார்க்குறப்ப வெளிச்சம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த வெளிச்சத்துடைய அந்த ஹோல் தான் இது. இப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அந்த பாதாள அறைகள் தான் கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம வந்து இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தா அது வந்து தான் வந்து பார்க்க முடியும். மற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறது போக முடியாத அளவுக்கு இப்போ ஆயிடுச்சு. அதாவது இந்த அறை பார்த்தீங்கன்னா ஒரு பேய் பட லெவலுக்கு வரக்கூடிய அவ்வளோ ஒரு பயங்கரமான அறையாக இருக்குங்க. இந்த அறையை நம்ம பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு அறையாக தடுத்துருக்காங்க. ஒரு அறை லெஃப்ட் சைடு இருக்க அறை பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஆள் படுத்துக்கிற மாதிரியும் ஒரு சின்ன இடமாயும் இருக்குங்க. அதே மாதிரி ரைட் சைடு இருக்க அந்த அறையும் பார்த்தோம்னா அதுவும் சின்ன ஒரு ஆள் ஒரு ஆள் படுக்கிற மாதிரியும் ஒரு சின்ன இடமா இருக்குங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து ஒரு பெட்ரூமாக வச்சுக்கோங்க, படுக்கிற அறையாக வந்து இதை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து நம்ம வந்து இந்த அறையோட மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வட்ட வடிவில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அது என்ன காரணம் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு தெரியலை. அடுத்து வந்து இந்த அறையோட பேக் சைடு வந்து பார்த்தோம்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கதவு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் முன்னாடி கூட சின்னதாக இருக்குது. ரெண்டு அறைக்குமே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கதவு கொடுத்துருக்காங்க. இது அதாவது அன்றைய காலத்தில் நீருக்கு மழை நீரை வந்து மழை வர்றப்ப எப்படி சேகரித்தாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியலை. ஆனால் நம்ம வந்த டைம் மழை வந்து நமக்கு அவங்க அன்றைய காலத்தில் பயன்படுத்தியதை நம்ம காட்டி கொடுத்துருச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக வந்து தந்திருவமாக மழை நீரை வந்து இங்கிட்டலாம் சைடில் தண்ணி போகலை, எல்லாம் எங்கிட்ட இருந்து வந்தாலும் ஒரு இடத்துக்கு வந்து ஒன்று சேர்ந்து இந்த வாய்க்கால் வழியாக போய் கணக்காக குளத்துக்கு போகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இது மூலிமா எவ்வளோ தண்ணி சேமிச்சிருக்கு பாருங்க. அவங்களுடைய வீரர்கள் குடிநீருக்கும் மற்ற குதிரை யானைகளுக்கும் எவ்வளோ அழகாக சேமித்து அன்றைய காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இந்த வாய்க்கால் ரெடி பண்ணியிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா மழை நின்றுச்சுங்க. உண்மையிலே கிளைமேட்டு வேறு லெவலில் இருக்குங்க. அதாவது நல்லா திண்டுக்கல் திண்டுக்கல் சிட்டிவே ஃபுல்லாக சுற்றி பார்க்குற ஹைட்டில் சென்டர் பாயிண்ட்னால சுற்றி பார்த்தா இந்த மலைக்கோட்டையை ஃபுல்லாக சுற்றி பார்த்தா திண்டுக்கல் சிட்டி தாங்க. மழை பெஞ்சு இப்போ மழை பெஞ்சு முடிச்சனால இப்போ இருக்க கிளைமேட்டு உண்மையிலே வேறு லெவலில் இருக்குங்க. எடுக்க முடியாமல் போயிருமோ நினச்சேன். பரவாயில்ல, மழை நின்றுச்சு. நம்ம மேலே உச்சி தெரியுது பாருங்கள், எல்லாம் பார்த்துருக்காங்க. அந்த உச்சிக்கு தான் நம்ம போகணும். இப்போ இங்கே இருக்க சின்ன பிளேஸ்லாம் ஓரளவுக்கு நம்ம நெருக்கி பார்த்துட்டோம். இந்த மேலே அப்படியே உச்சிக்கு போகணுங்க. பசிக்கனால பிஸ்கட் சாப்பிட்டு அப்படியே கிளம்புங்க. இந்த டாக் வேறு நம்மளைய பின் தொடருது. ஃப்ரெண்டாயிட்டாப்புல ரெண்டுக்கும் கொடுத்தா நான் சும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. பாருங்கள் பின்னாடி எவ்வளோ பசுமையாக மேலே இருக்கலாம். பேக்ரவுண்டில் பாருங்கள், வேறு லெவல். உச்சிக்கு போக போகிறோம், வாங்க.
அதாவது இந்த அறையை கொஞ்சம் ஒரு நிமிடம் ஃபுல்லாக சுற்றி பாருங்கள். ஏன்னா அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு வலிமையாக அவ்வளோ ஒரு அற்புதம்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ அளவுக்கு இப்போ நம்ம ஒரு வீடுன்னு இருந்தால் ஜன்னல் இருக்கும், வெளிச்சம் வர காற்று வரும், ஜன்னல் கதவு அங்கங்கே விட்டுருப்போம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு துளி ஜன்னல் சுத்தமாக எதுவுமே இல்லை. அங்கங்கே அந்த அந்த இடத்துல லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் மாட்டை கொடுத்துருக்காங்க. அது ஏன்னா ஒரு வெளிச்சம் வர்றது கூட இருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த அறையை கட்டடத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு துளி ஜன்னல் எதுவுமே இல்லை, ஓப்பனில் உள்ள ஓரளவுக்கு எதுவுமே இல்லை. அது மாதிரி இந்த கட்டடம் பார்த்தீங்கன்னா செவுரு ஒவ்வொன்று அந்த தடிமனை பாருங்கள், இந்த தடிமனை பாருங்கள் எவ்வளோ ஒரு வலிமையாக இருக்குன்னு. இதை என்ன ஒரு அறையை பயன்படுத்தியிருக்காங்கன்னா இவ்வளோ சேஃப்டியாக பண்ணியிருக்கிறத பார்த்தோம்னா அன்றைய காலத்தில் பெரிய பெரிய விஐபின்னு சொல்லக்கூடிய ராஜா ராணி அவங்களாம் இந்த அறையில் தங்கியிருந்தனால இவ்வளோ ஒரு வலிமையாக இந்த அறையை வந்து கட்டிடலாம்னு தோணுது. அதாவது இங்கே ஒரு அறை ஒன்று இருக்குங்க. இந்த அறை பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல கொஞ்சம் பெரிய அறை மாட்டுருங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த இது மாட்டம் ஃபுல் மோல்டாக இல்லாமல் அங்கங்கே ரெண்டு கதவு இருக்குது, மற்றபடி ஜன்னல்லாம் இருக்குது. இது மேற்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக தாங்க இருக்குது. அன்றைய காலத்தில் என்னென்ன பயன்படுத்தியிருக்காங்கன்னா, இது அகலத்தை வச்சு பார்க்குறப்ப அன்றைய காலத்தில் ஒரு இப்போ நம்ம எப்படி ஒரு மீட்டிங் ஹால் மாட்டம் போட்டிருக்கோம், அது மாட்டம் ஒரு அறையாக இருந்திருக்கலாம்ட்டு நம்ம நினைக்கிறது. அதெல்லாம் பா செட்டப்பை பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஆனால் மேலே எந்த ஓப்பனில், ஆனால் கொஞ்சம் அகலமாக ஒரு நூறு பேர் உட்கார்ற அளவுக்குனாச்சு இந்த ஒரு அறை அமைஞ்சிருக்குங்க. அடுத்து இங்கே ஒரு நீர்த்தேக்கம் இருக்குங்க. இந்த நீர்த்தேக்கம் பக்கத்தில் தாங்க பீரங்கி மேடு அப்படிங்கிற சொல்லக்கூடிய பீரங்கி மேடு இருக்குது. இந்த பீரங்கி மேடு பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரி செல்சியஸில் பார்த்தீங்கன்னா அந்த வடிவத்தில் தாங்க இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பீரங்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பீரங்கி ஒன்று இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதை விட சின்னதாக ஒரு பீரங்கி, இரண்டாவது பீரங்கி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு சின்னதாக, அதை ஒவ்வொரு சைஸ்லேயும் வந்து ஒரு மூணு பீரங்கி இருக்குது, மற்றதெல்லாம் பீரங்கி இல்லை. இங்கேருந்து பாருங்களேன், திண்டுக்கல் சிட்டி ஃபுல்லாக உங்களுக்கு வியூ ஆகுது. அப்போ இந்த பொசிஷனில் அவங்க கண்டுபிடிச்சி தான் அதற்படையை நம்ம தாக்கிறதுக்கு இந்த இடத்த பீரங்கி மேடை அவங்க வச்சுருக்காங்க. அது கீழே ஒரு நீர்த்தேக்கம் பார்த்தோம். இந்த பீரங்கி மேடு பக்கத்துலேயும் மொத்தம் ரெண்டு நீர்த்தேக்கங்க இருக்குங்க. அதாவது நீர் ஆதாரத்துக்கு வந்து அன்றைய காலத்தில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வந்து நீரை வந்து சேமித்து வச்சுருக்காங்க. ஆனால் இன்றைய காலத்தில் வந்து கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் கலங்கலாக தான் இருக்குது. ஆனால் அன்றைய காலத்தில் தான் குடிச்சிருப்பாங்க. அப்படியே இந்த ரெண்டு நீர்த்தேக்கையும் பார்த்துட்டு இந்த தெரிஞ்சு பாருங்க உச்சி, அங்கே தான் நம்ம ஏறப்போகிறோம். அதாவது நம்மளோட திண்டுக்கல் மலைக்கோட்டையோட பெருமை தமிழ்நாட்டு லெவலில் இல்லைங்க, அதாவது இத்தாலி லெவலில் வந்து ஒழிச்சிருக்கனால இத்தாலியிலேருந்து சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. அவங்க வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்தாங்க. அவங்கள்ட்ட பேசினப்போ வந்து எந்த ஊருன்னு கேட்டால் எந்த வில்லேஜ் தான் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே ரொம்ப லக்கி, இவ்வளோ ஆட்சி செஞ்சு இவ்வளோ ஒரு பெருமையான விஷயத்துக்கு இந்த ஊரில் இருக்கிறது வந்து உண்மையிலேயே நீங்கள் வந்து ரொம்ப லக்கியான மக்கள் இங்கே இருக்காங்களா அப்படின்னு சொன்னாருங்க. ரொம்பவே பெருமையாக இருந்துச்சுங்க அன்றைக்கி. அதாவது ஒரு வழியாக நம்ம உச்சிக்கு ஏறி வந்துட்டோங்க. அதாவது உச்சிக்கு ஏறுறப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பு வைக்கிறப்ப அந்த இருக்க கட்டடக்கலைகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரமிப்பு பண்ணுற அளவுக்கு இருக்குங்க. அதாவது கீழே அடிவாரத்துலேருந்தே உச்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மின்கம்பம் அமைச்சிருக்காங்க. அதில் சில கல்வெட்டுகளில் வந்து யார் இதை அமைச்சான நேம் போட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியாவின் சிற்பி காலஞ்சென்ற உதவி பிரதமர் ஸ்ரீ சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் வந்து ஞாபகார்த்தமாக இருபத்தி ஆறு ஒன்று ஐம்பத்தி ஒன்றில், அது சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் தாங்க, இருபத்தாறு ஒன்று ஐம்பத்தி ஒன்றில் மின்சார விளக்குகள் வந்து பொருத்தப்பட்டுள்ளது.
அதாவது இந்த இருக்க தூண் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு தூண்கள் அமைச்சு இருக்குங்க இந்த இடம். இதில் பார்த்தீங்கன்னா அதில் தூண் கூட கல் கூட வந்து இவ்வளோ நாள் காலம் தாங்கி நிற்கிதுங்க. ஆனால் நடுவில் இருக்க ஒரு மரத்தை பாருங்கள், இன்னுமே எவ்வளோ உறுதியாக நிற்கிது. அப்போ அவங்க மொத மொத வைக்கிறப்ப எவ்வளோ உறுதியாக இருந்திருக்கும் பாருங்கள். அதாவது அந்த கல் பாருங்கள், சுற்றி வர அந்த அமைச்சிருக்காங்க. அதில் ஒவ்வொன்றுக்கு இடையில பாருங்கள் எவ்வளோ கேப்பு. இந்த தூணுக்கு அடியில் அந்த கல் ஒட்டவே இல்லை, ஆனால் ஸ்ட்ராங்காக நிற்கிது. ஒவ்வொரு கல்லுமே அந்த சைடில் இருக்கிறதால நீங்கள் அந்த கட்டடம் கட்டிக்கிறத பாருங்கள், எந்த ஒரு கல்லுக்கடையில் ஒரு மண்ணோ இல்லை நம்ம எவ்வளோ சிமெண்ட்டு கம்மியெல்லாம் வச்சு பண்ணுறோம். அப்போல்லாம் பாருங்கள் எல்லாமே ஒவ்வொரு கடையில் கேப் இருக்குது. ஆனால் எந்த ஒரு அடுத்து இதை சுற்றி வர பார்த்தீங்கன்னா அதாவது சின்ன சின்ன ஹோல் மாட்டம் இருக்குங்க. ஹோல் மாட்டோம் ஒரு ஆள் கை போகலாம். இது என்னவா யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா அந்த காலத்தில் வந்து குதிரைகள் கட்டக்கூடிய இடமா வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா கணக்காக ஒரு கயிறு மட்டும்தான் உள்ளே போகும். அதாவது ஒரு பாறைக்கடியில் கயிறு போகிற மாதிரி குடஞ்சி அந்த இடத்துல வந்து குதிரைகள்லாம் கட்டி சுற்றி வர நிறையா சுற்றி வர நிறையா இருக்குது. ஒரு அஞ்சு ஆறு இருக்குது. அதாவது நான் ஒரு இமேஜினேஷன் பண்ணி பாருங்கள். அதாவது இந்த பிளேஸில் இந்த முன்னாடி குதிரை கட்டின மேனி சுற்றி வர குதிரை கட்டின மேனிக்கு இந்த பிளேஸ் என்பது எவ்வளோ ஒரு இமேஜினேஷன் பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. அடுத்து வந்து நம்ம கோயிலுக்குள்ளே போய் என்னென்னு சுற்றி பார்க்கலாங்க. அது படிக்கட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு படிக்கட்டுமே வச்சு உள்ள ஓரமே இருக்குங்க. இந்த சைடில் இருக்க அந்த டிசைன்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு நேர்த்தியாக அவ்வளோ ஒரு அழகாக வந்து சைடில் இந்த டிசைன்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம கோயிலுக்கு போகிற அந்த இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு யானை சாமி சிலைகளை வச்சு இன்றைய காலத்தில் பயன்படுத்துகிறாங்க. அதாவது பாறையிலேயே ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் அண்ணாந்து தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதாவது பன்னெண்டு ராசிகளுக்குரிய சின்னங்கள் வந்து கல்லாலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு நேர்த்தியை வந்து அழகாக பொறிக்கப்பட்டிருக்குதுங்க. நடுவுலையும் ஒரு டிசைன் மாதிரி போட்டு என்ன சொல்கிறதே தெரில, அவ்வளோ அளவுக்கு நம்ம இந்த சிமெண்டில் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ பொறிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம கதவை திறந்துட்டு அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போவோங்க. கோயிலுக்குள்ளே உள்ள என்ட்ரன்ஸில் நுழைஞ்சோன்னே பாருங்கள், அதாவது வெளியே பார்க்குறப்ப சின்ன கோயிலாக இருந்துச்சுங்க. ஆனால் உள்ளே போகிறப்ப பாருங்கள் எத்தனை தூண்கள், வரிசையில் தூண்கள். நம்ம கதவை திறந்து உள்ளே போனோடனே நேரடியாக வந்து அந்த சாமி இருக்க கருவறைக்கு தாங்க போகுது ஃபஸ்ட்டு நேராக. ஆனால் என்ன ஒன்றுனா இப்போதைக்கு வந்து சாமி இல்லை, அதை வந்து பூட்டி மட்டும் தான் வச்சுருக்காங்க. சிலைகள் வந்து என்ன ஆச்சுன்னே தெரியல. அந்த காலத்தை வழிபட்டுருக்கப்ப சிலை எழுந்திருக்காது. ஓகேங்களா. எடுத்து பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்கள் எவ்வளோ தூண்கள். அதாவது ஒரு சாமி மட்டும்னா அங்கிட்டும் கருவறைகள் இருந்திருக்கு. அந்த தூண்கள் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அவ்வளோ ஒரு மிகப்பெரிய இடம்னே சொல்லலாம். அதாவது இப்போ வேணால் அமைதியாக இருக்கலாம் அந்த இடம். அதாவது ஆளுங்கள் நடமாடிட்டு இருக்கப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஆளுங்கள் உட்காந்து அப்போ ஒரு பணிகள் செஞ்சிட்டு இருக்கப்போ அதோட அழகே வேறு லெவல் பாருங்கள். அதாவது இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு சைடில் வர்றோம். சைட்லேயும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு நேர்த்தியாக அந்த ஒவ்வொரு தூண்லேயும் டிசைனு, அதாவது நம்ம ஒரு தடவை செங்கல் என்னென்ன வச்சு பண்ணலாம். ஆனால் அந்த ஒரு பாறையில் வந்து பண்ணுறது அவ்வளோ ஒரு கஷ்டம். அது அவ்வளோ நாட்களுக்கு பழங்காலத்தில் பண்ணுறது அவ்வளோ ஒரு கஷ்டங்க. அது ஒவ்வொரு டிசைனை பாருங்கள், அந்த தூண்லேயேன்னு அது ஒரு உருவத்தை வரைஞ்சி அந்த உருவத்துக்கு ஒரு அழகு டிசைன் கொடுக்கறது வந்து உண்மையிலே அழகுங்க.
அதாவது கோயிலுக்கு முன்னாடி ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அறை இருக்குங்க. இந்த அறைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேதமடைஞ்சிருக்கு. அதாவது மற்ற அறைகளோட பார்த்தீங்கன்னா கருங்கற்கள்லாம் சுற்றி வரந்துச்சு. அது கருங்கற்கள்லாம் அங்கே சிதறி ரொம்பவே இந்த அறை வந்து சேதமடைஞ்சு புல் பூண்டெல்லாம் நனைஞ்சிருக்குது. இது என்ன பயன்படுத்தியிருப்பாங்கன்னு நான் தெரில. ஆனால் நுழைவு வாயில் அதோட ஒரு உட்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறுகியாக இருக்குங்க. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு தூண்கள் கொண்ட ஒரு மண்டபம் ஒன்று இருக்குங்க. அதாவது இவ்வளோ பெரிய மலை உச்சியில் வந்து பதினாறு தூண்கள் கொண்ட ஒரு மண்டபத்துக்கு அடியில் வந்து உட்காந்து வந்து ஒரு இருபது பேர் உட்காந்து ஒரு நிகழ்ச்சியை பற்றிய ஒரு ஏதோ ஒரு காரியங்களை பற்றி பேசுகிறப்ப வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருங்க. சுற்றி வர பாருங்கள், திண்டுக்கல் சிட்டியே தெரியுது. அந்த மலை அடிவா உச்சியில் உட்காந்துக்கிட்டு இந்த மணிமண்டபத்துக்கு அடியில் உட்காந்து ஒரு நிகழ்ச்சியை பற்றி பேசுகிறது அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குங்க. அதாவது இந்த மண்டபத்தை பார்த்தறதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அதாவது மூணு ஒரு அறைகள் இருக்குது. இந்த அறைகளில் என்னவா பயன்படுத்தியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதாவது துணை தெய்வங்கள் சொல்லக்கூடிய மூன்று துணை தெய்வங்கள் வந்து ஒவ்வொரு அறையிலையும் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அறையிலுமே வந்து இருட்டாகவும் ஒரு பிளாஸ்டிக் பைகள் நிறைந்த ஒரு அறையாக தாங்க இருக்குது. இந்த காலத்தில் அவ்வளோ ஒரு புனிதமான வச்சிருந்த அறையாக வந்து இப்போ ரொம்பவே பிளாஸ்டிக் அறையாக தாங்க இருக்குது. அதாவது நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா கோயிலோட சுவருங்க. அதாவது எத்தனை அடி நீளத்தில் வந்து ஒன் சைடு சுவர் மட்டும் இருக்குங்க, நீங்களே பாருங்கள். அதாவது இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் அடி உயரத்தில் இருக்குங்க. இதை முதன் முதல்ல யார் கட்டினார் பார்த்தீங்கன்னா அதாவது பதினாலாம் நூற்றாண்டை சேர்ந்த விஜயநகர பேரரசர் வந்து முத்துகிருஷ்ணப்ப நாயக்கர் தாங்க இந்த மலைக்கோட்டையை முதல் முதல்ல கட்டியிருக்காரு. அவர்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா அதான் மைசூர் ராஜா கைப்பற்றியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைதர் அலி வந்து அவரோட மகன் திப்பு சுல்தான் வந்து மைசூர் ராஜாட்ட கைப்பற்றி வந்து ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது வேலு நாச்சியார் வந்து சில காலங்கள் வந்து தங்கி இங்கே ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதாவது வந்து பல வீரர்கள் பல சரித்திரம் படைத்தவர்கள் வந்து இந்த மலைக்கோட்டையில் வந்து வாழ். இந்த வீடியோ மூலம் தமிழனின் சரித்திரத்தை உலகிற்கு கொண்டு போய் சேர்ப்பது நமது ஒவ்வொருவரின் கடமை. இன்னும் பல சரித்திர நிகழ்வுகளை தேடி நமது பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.